ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாய்ஸில் வீடியோ பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால சரியாக வீடியோ போட முடியல. வீட்டில் கொஞ்சம் கருவேப்பிலை அதிகமாக இருந்ததுனால இன்றைக்கி கருவேப்பிலை பொடி தான் நம்ம பார்க்க போகிறோம். கருவேப்பிலையை ட்ரையாக வானலில் வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ரெண்டு முழு பூண்டை தட்டி லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் முழு கட்டி பெருங்காயத்தை அதையும் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து சம அளவு எல்லாமே எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, முழு பாசிப்பருப்பு, அப்புறம் உளுந்தம்பருப்பு, இதெல்லாமே ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகு சீரகம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இதையும் வறுத்து நல்லா பொடி பண்ணி ஆற வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சிங்கன்னா சிக்ஸ் மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. நம்ம இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதை விட சுட சுட சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். லைட்டாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. கீரைலாம் சாப்பிடாதவங்களுக்கு இதை இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி கொடுங்க, ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye friends.